ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். நேற்று வரை நிகழ்ச்சியில் சில காரியங்களை, கடைசி காலத்துக்குரிய அடையாளங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வேதத்தில் சொல்லப்பட்டவைகள் எப்படி நம்முடைய காலத்தில் நிறைவேறுகிறது என்பதற்கான சில அடையாளங்களை பார்க்கிறோம். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சில காரியங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது இஸ்ரேல் வார், அதாவது இதோட அப்டேஷன்ஸை பார்த்துட்டே வரோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, இஸ்ரேல் ஈரானுடையதான எம்பசி, அதாவது தூதரகத்தை தாக்கினதை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த யுத்தமானது அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. ஹமாஸ் ஆரம்பிக்கும் போதே இந்த யுத்தத்தை குறித்து நாம் சொன்ன காரியம் என்னவென்றால், அந்த ஹோலி சைட் என்று சொல்லப்படுகிற டெம்பிள் மவுண்ட் அந்த பகுதிக்கு இது யுத்தம் போகும் என்று சொல்லி அங்கே தான் அவங்க ஆரம்பித்தாங்க. இந்த ஃப்ளட், அலக்ஸா ஃப்ளட்னு சொல்லி அதுக்கு பேர், அந்த வாருக்கு பேர். இப்போ ஈரான் என்ன சொல்லியிருக்குன்னா, எங்கள் எம்பசியை அடித்ததுனால இதுக்கான பதிலை நாங்கள் இஸ்ரேலுக்கு செய்வோம். ஆனால் அதோடு அவங்க நிறுத்தலை. இங்கே ஆரம்பித்த இது அல்-அக்ஸால போய் தான் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த நாங்கள் கேப்சர் பண்ணிட்டு தான் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த யுத்தம் மீண்டும் அந்த இடத்தை மையமாய் வைத்து ஆரம்பிக்க தொடங்கி விட்டது. இப்போது இஸ்ரேலுடைய தூதரகத்தை நாங்கள் தாக்குவோம், அதாவது அவங்க செஞ்சதுக்கு நாங்கள் பதிலடி செய்வோம் அப்படின்னு ஈரான் சொல்லியிருக்கு. ஒருவேளை இந்த யுத்தம் அடுத்த லெவலுக்கு இப்போ முன்னேற தொடங்கிருச்சு, ஈரான் ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இஸ்ரேல் தூதரகத்தையோ அல்லது வேற எதையோ ஒன்று தாக்க முற்பட பட்சத்தில் ஈரானில் இருக்கக்கூடியதான நியூக்ளியர் பிளான்ட், அதாவது அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணக்கூடியதான ரஷ்ய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இடங்களை ஏதாவது ஒன்றை இஸ்ரேல் தொடும் பொழுது ரஷ்யா உள்ளே நுழையும். அப்போதான் அது ரஷ்யா இஸ்ரேலை யுத்தமாக மாறப்போகிறது. ஸோ நாம் ஏற்கனவே இதனுடைய அப்டேஷன்லாம் பார்த்துட்டே இருக்கிறோம். எசேக்கியேல் 38, 39 யுத்தத்தை நோக்கி தான் இது போய்கொண்டே இருக்கிறது. மூன்றாவது மிக முக்கிய யுத்தமாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் நடைபெற்ற அநேக யுத்தங்களில் இது முக்கியமான மூணாவது பெரிய யுத்தமாக இருக்கிறது. என்னுடைய அப்டேஷன்ஸ், அதாவது அடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்களை வருகிற நேற்று முறையில் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தைவான் நிலநடுக்கம் 7.6 பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. நல்லா கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கடைசி காலத்தில் பூமி அதிர்ச்சியோட எண்ணிக்கை அதிகமாகிறது மட்டும் இல்லை, அதனுடைய வீரியம், மேக்னிடியூட் இன்னும் அதிகமாக போய்கொண்டே இருக்குது. ரிக்டர் அளவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 7க்கு மேலே போகுது. ஜனவரி 1ஆம் தேதி 7.6 நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஜப்பானில் வந்தது.
இப்போ 7.4. இப்படி ஒன்று ஒன்றா பாருங்க, எல்லாம் 7 கிட்ட தான் போய்கிட்டு இருக்கு. அது முடிஞ்ச அடுத்த மறுநாளே கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தமானில் மிதமான நிலநடுக்கம் வந்திருக்குது. ஆல் ஓவர் the world இப்போ யூஎஸ்ல நிலநடுக்கம் வந்திருக்குது. லிபர்டி ஸ்டாச்சு கூட அது ஆடி இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உலகம் முழுக்க இந்த பூமி அதிர்ச்சிகள் ஒரு பக்கம். இயேசு மத்தேயு 24 சொன்னார் பார்த்தீங்களா, கடைசி கால அடையாளங்கள், வருகைக்கு முன்பாக அடையாளங்கள் என்னன்னு கேட்டபோது பூமி அதிர்ச்சிகள்னு ஒன்று சொல்லியிருப்பாரு. இந்த 25 வருஷத்துக்குள்ள ஏற்பட்ட பூமி அதிர்ச்சிகள் இந்த 2000 வருஷத்துல இல்லாத அளவுக்கு அதிகமாகவும் இருக்கு, மேக்னிடியூட் அளவுலையும் பெருசாகவும் இருக்கு. ஸோ இந்த பூமி அதிர்ச்சிகள் இன்னும் அதிகமாகும். ஆண்டவர் சொன்னபடியே இது இன்னும் பெருசாக போய்கொண்டே இருக்கிறது. இது யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகள் நம்ம போன பாயிண்ட்ல பார்த்தோம். இப்போ பூமி அதிர்ச்சிகள் ஒரு புறம் போய்கொண்டே இருக்கிறது. இயேசு சொன்ன ரெண்டாவது அடையாளமும் நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. இது எதை பத்தினது அப்படின்னு கேட்டீங்கன்னா கொள்ளை நோய். இப்போ கூட மிக முக்கியமாக அமெரிக்கால பேர்ட் ஃப்ளூ அப்படின்னு ஒன்று போயிட்டு இருக்குது, பறவை காய்ச்சல் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்குது. என்ன சொல்றாங்கன்னா இது கொரோனாவை விட 100 மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. 5ல ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சிச்சுன்னா இதனுடைய உயிர் சேதம் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது இந்த கொள்ளை நோய்களுடைய வரிசை. ஏற்கனவே ஜனவரி மாசத்துல WHO நமக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனாவை விட 20 மடங்கு சக்தி வாய்ந்தது ஒன்று வருகிறது என்று சொல்லி எல்லா நாடுகளையும் அலர்ட் பண்ணாங்க. ஒரு அக்ரிமெண்ட், மெடிக்கல் அக்ரிமெண்ட் மாதிரி ஒன்று போட சொன்னாங்க. அதாவது உலகத்தினுடைய எல்லா ஹெல்த் கண்டிஷன்ஸையும், அதாவது அதனுடைய பொறுப்புகளை WHO எடுத்துக்கிற மாதிரி எல்லா நாடுகளும் அந்த காரியத்தை விட்டு கொடுக்க சொல்லி அவங்க கேட்டாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. இப்போ அவங்க எதிர்பார்த்தபடியே இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா மே மாசத்துக்குள்ள அக்ரிமெண்ட் கொடுக்க சொன்னாங்க. இப்போ கரெக்டாக ஏப்ரல் முடிய போது. கடந்த நேற்று வரையில கூட நம்ம சொல்லியிருப்போம், இங்கிலாந்துல அவங்க சொன்னாங்க கொரோனா விட மோசமான தொற்று சீக்கிரம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. எந்த நேரத்திலும் தாக்கலான்னாங்க. இப்போ அந்த பறவை காய்ச்சல் அமெரிக்கால தொடங்கி இருக்குது. மே மாசத்துக்குள்ள இதுபடி ஒரு காரியங்கள் தொடங்குமா என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா அவங்க மேற்குள்ள சைன் பண்ண சொன்னாங்க. இப்போ அதுவும் போய்கொண்டே இருக்கிறது. இயேசு சொன்ன யுத்தங்கள், அடுத்து கொள்ளை நோய்கள், அடுத்து பூமி அதிர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதுல ஒரு அதிர்ச்சியான தகவலை தான் இதுல நான் ரொம்ப இது ஒரு ஜப குறிப்பாக கூட நம்ம பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு இந்த 2024 பேர் அப்படின்னா கேன்சர் கேபிட்டல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. என்ன கேன்சர் கேபிட்டல் அப்படின்னா என்ன? புற்றுநோயினுடைய தலைமையாக இந்தியா மாறி இருக்கிறது. இது சமீபத்தில் வந்ததான ஒரு இந்தியாவில் எடுத்த ஹெல்த் சர்வே எடுத்தது வந்து பிரபல ஹாஸ்பிட்டல்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கான ப்ரூஃபை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு வியாதியிலையும் இந்தியா எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது 3ல 1 இந்தியர்களுக்கு ப்ரீ டயபெட்டிக், அதாவது இந்த சர்க்கரை நோயினுடைய முன் நிலைமையில அவங்க இருக்கிறாங்க, சர்க்கரை நோய் வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கிறாங்க. அடுத்து 3ல 2 பேருக்கு ஹைப்பர் டென்சிவ் இருக்கு, பிபி இருக்கிறது.
அடுத்து மிக முக்கியமாக 10ல் ஒருத்தருக்கு டிப்ரெஷன் இருக்கு. இது எல்லாமே வந்து அவங்க எடுத்த சர்வேல இருக்குது. ஆனால் என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், மெடிக்கலி வளர்ந்துருக்கிறோம், சம்பளம் வளர்ந்துருக்கு, ஐடி துறை வளர்ந்துருக்குது, ஜனங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகி இருக்கிறது. இவ்வளவும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உலகம் அடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு, சந்திரனுக்கு ராக்கெட் விடுறோம், எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மனிதனுடைய நிலைமை என்னவா இருக்குன்னு பாருங்க. மனிதன் நோயாளியாய் மாறிக்கொண்டே இருக்கிறான். இது இந்தியாவில் இருக்கிற சர்வே மட்டும். இவ்வளோ பிரச்சனை இந்தியாவுக்குள்ள மனுஷனுக்கு இருக்குது. இப்போ இருக்கக்கூடியதான சில ஹார்ட் அட்டாக் சொல்றாங்க, அதாவது கார்டியாக் அரெஸ்ட் வரக்கூடிய ஏஜ் எல்லாம் பாருங்களேன், 40 to 50க்குள்ள இருக்குது. ரொம்ப அதிகமாக இது போய்கொண்டே இருக்கிறது. சரி, அதெல்லாம் இருந்தாலும் கூட நாம சொன்ன அந்த அதிர்ச்சி தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் இன்க்ரீஸ் ஆகிற கேன்சர் லெவலை விட இந்தியாவில் கேன்சர் லெவல் அதிகமாகிட்டே போதான் எல்லாருக்கும். சில நாட்களுக்கு முன்பாக இங்கிலாந்துல எனக்கு நெருங்கின ஒருத்தர் மூலமாக கேள்விப்பட்டது, இங்கிலாந்துல அதிகப்படியாக கேன்சர் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அங்க இருக்கிற ராஜாவுக்கு சார்லஸுக்கு இருக்கு, அவருடைய மருமக கேட்டிக்கு இருக்குது, இப்படி எல்லாம் பார்த்துட்டே இருந்தோம். ஆனா இப்ப சர்வேல பார்த்தா இந்தியா தான் கேபிட்டலாக இருக்கிறது. பெண்களுக்கு இந்த பிரஸ்ட் கேன்சர், செல்விக் கேன்சர் இப்படிலாம் சொல்லுவாங்க, ஓவரியில் இருக்கக்கூடியது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மவுத் கேன்சர், லங் கேன்சர் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனால் இப்பொழுது அதிகப்படியாகி போய்கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே எதனால வருது, ஏன் வருது அப்படிங்கிற சர்வே கிர்வே எல்லாம் எடுத்து அதெல்லாம் புகை பிடிக்கிற பழக்கம் என்னென்னமோ சொன்னாலும் கூட எண்ட் ஆஃப் the டே என்ன முடிவு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாதிகள் பெருகி இருக்கிறது, கொள்ளை நோய்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இதை நாம் ஒரு ஜபக்குறிப்பாக செய்ய வேண்டும். இந்தியாவில் இப்படிப்பட்டதான வியாதிகள் அதிகரிக்கும் பொழுது, இதை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கேன்சருக்கு பல விதத்தில் மருந்து இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. C1 C2 level வரைக்கும் முடியும், C4க்குலாம் போயிடுச்சுன்னா முடியாது அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் ஒன்று, நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இதற்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட, ஏன்னா தேசத்துல கொள்ளை நோய் வரும்போது ஜனங்கள் தேவன் நோக்கி பார்த்தபோது தேவன் அந்த கொள்ளை நோயிலிருந்து விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி வேதத்துல பல நேரத்தில் வாசிக்கிறோம். இந்த தேசத்துக்காக, குறிப்பாக மக்களுக்காக, இப்படிப்பட்ட கொள்ளை நோய்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நாம கண்டிப்பாக இதுக்கு ஜெபம் பண்ணணும். இந்த கொள்ளை நோய் ஜனங்களை விட்டு போகணும், ஜனங்கள் விடுதலையாக இருக்கணும். ஆனால் ஒன்று, மருந்து இது எல்லாத்தையும் தாண்டி இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் சமாதானம் சந்தோஷங்கிறத இந்த ஜனங்க தெரிகிற வரைக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலை போய்கொண்டு தான் இருக்கும். இந்த ஹீட் வேவ் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதுவும் இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ரெட் அலர்ட் வேர்ல்டு ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது எந்தெந்த நாடுகளுக்கு ஹீட் வேவ் அதிகமாக இருக்குன்னு. பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலங்கள் அதிகமாக இருக்கு. குறிப்பாக அதில் தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதிகளெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா முழுக்க ஹீட் வேவ் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பல இடங்களில் பல நாடுகளில் இந்த ஹீட் வேவ் அதிகரித்து எந்த அளவுக்கு இருக்குன்னா நீங்க கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பல மாநிலங்கள். தமிழ்நாட்டிலே இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கோவை ரொம்ப கூல் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோவை, கோயம்புத்தூர் அதிகமாக ஹீட் வேவாக இருக்கிறது. அதே நேரத்தில் பல மாவட்டங்கள் அதிகமாக போகுது. என்ன செய்ய முடியும்? ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, இது வந்து இயற்கை, ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. 2023 சரித்திரத்திலேயே அதிகமாக இந்த ஹீட் பதிவான வருஷம், உலகத்திலேயே சரித்திரத்திலேயே அதிகமான ஹீட் பதிவான வருஷம் 2023. இப்போ 2024 இன்னும் அதிகமாக போயிட்டு இருக்கு. ஏப்ரல் மாசத்திலேயே மிக மோசமான இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். தேவையான ப்ரிகாஷன்ஸ் எடுங்க. அதாவது தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யுங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகளிலிருந்து தேவனை தவிர ஒருவரும் நம்மை காப்பாற்ற முடியாது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.